வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. நேத்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ஒரு instagram வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னு போய் பாத்தீங்கன்னா, இந்தோர், அதாவது மத்திய பிரதேஷ், பாஜக ஆளக்கூடிய மத்திய பிரதேஷ் இந்தோரை சேர்ந்த ஒரு contractor, அந்த கான்ட்ராக்டருடைய வீட ஒரு பிரபல சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் யூடியூபர் அவர் வீடியோவா எடுத்து போட்டிருக்காரு. தன்னுடைய instagram பேஜ்ல அதை பகிர்ந்திருக்கிறார். மிக பிரம்மாண்டமான ஒரு வீடு, கிட்டத்தட்ட பத்து பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு பங்களா. என்டர் பண்ணும் போதே அந்த காம்பவுண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல ஒரு பெரிய கோஷாலை வச்சிருக்கு. அங்க நிறைய மாடுகள் கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த contractor வந்து சொல்றாரு, வீட்டு வாசல்ல மாடு இருக்கிறது வந்து ஆஹ் ரொம்ப நல்லது, வீட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிதான் இங்க கோஷாலா வச்சிருக்கணும். அப்புறம் கோஷாலாக்கு பேன் பண்றாங்க. அங்க பாத்தீங்கன்னா மாடுக்கு ஃபேன் எல்லாம் ஓடிட்டு இருக்கு, மாடெல்லாம் ரொம்ப ஜாலியா உட்கார்ந்துருக்கு. அங்கேருந்து அடுத்தது பாத்தீங்கன்னா கார் பார்க்குள்ள கூட்டிட்டு போறாங்க. கார் பார்க்ல நீங்க நேம் it அந்த கார் அங்க இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு wide array of vintage cars, nineteen thirty six vintage Mercedes Benz முதல் இன்னைக்கு லேட்டஸ்டா இறங்கி இருக்கிற வண்டி வரைக்கும் எல்லா வண்டியும் இருக்கு. அந்த contractor சொல்றாரு, எனக்கு கார்னா ரொம்ப இஷ்டம், பழைய கார்கள்லாம் நிறைய நான் வந்து ஒரு ஹியூஜ் கலெக்ஷன் வச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, மத்திய பிரதேஷ்ல என்ன கார் லான்ச் ஆகுதோ முதல்ல அது நம்ம வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆர்வத்தினால நான் இந்த கலெக்ஷனை வந்து ஏற்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போனா எங்க திரும்பி பார்த்தாலும் அப்படியே தங்கத்தால இழைச்சிருக்காங்க. தங்கங்க. அவரே சொல்றாரு, அந்த கான்ட்ராக்டரே சொல்றாரு, ஆமா இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டுல செஞ்சது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. அதுக்கப்புறம் இந்த யூடியூபர் போய் இந்த ஃபேன் சுவிட்ச், பட்டன், சாக்கெட் இதெல்லாம் காமிக்கிறாரு. எல்லாமே வந்து தங்கத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. வீடு ஃபுல்லா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு போட்டு இழைச்சிருக்கிறாங்க. அதுல வந்து அவர் வீடு வீடா கூட்டிட்டு போய் அந்த ஃபுல்லா அந்த வீடை காட்டுறாரு. அதுல ஒரு பர்டிகுலர் பெட்ரூமை வந்து காட்டுறாரு. அந்த பெட்ரூம்ல இருந்து வெளியில பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஃபுல் வீடோட ஒரு வியூ வந்து ஒரு ஓவரால் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஒரு வியூ கிடைக்குது. இதெல்லாம் பத்தி பேசுறாங்க. இந்த வீடியோ இன்னைக்கு சமூக வலைதளங்கள வைரல் ஆயிட்டு இருக்கு. அப்போ உங்களுடைய உழைப்பால நீங்க இவ்வளவு உயர்ந்தீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டதுக்கு அந்த contractor சொல்றாரு, ஆரம்பத்துல நாங்க எங்க கூட்டு குடும்பம், எங்க குடும்பத்துல இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. எங்க இருபத்தஞ்சு பேருக்கு ஒரு பெட்ரோல் பம்பை வச்சுதான் எங்களோட வருமானம் இருந்தது. அதுக்கப்புறம் மெதுவாக நான் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். நிறைய பாலங்கள் கட்டினேன், நிறைய ஹைவேஸ் கட்டினேன், ரோடு கட்டினேன். இப்ப கூட முன்னூறு அறைகள் கொண்ட ஒரு ஹோட்டலை வந்து நான் உருவாக்கிட்டு இருக்கேன். இப்படி தொடர்ந்து உழைப்புலதான் வந்து நான் உயர்ந்து வந்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. இது சம்பந்தமாக பல விமர்சனங்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல எழுந்திருக்கு. ஒரு பக்கம் சங்கிகள்லாம் இந்த இண்டோர் கான்ட்ராக்டரை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. பாருங்க, உழைப்பால எப்படி ஒரு பெட்ரோல் பங்க்ல இருந்து முன்னூறு அறைகள் கொண்ட ஹோட்டல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ற அளவுக்கு இவர் வந்து உயர்ந்திருக்கிறாரு. ஆனாலும் இவர் வந்து இவருடைய கலாச்சாரத்தை மறக்கல. வீடு கட்டும் போது மாடுகளுக்கான கோஷாலையை ஏற்படுத்தி இருக்கிறாரு. வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஸ்ரீத்துவமா இருக்கு. இவர் தன்னுடைய கலாச்சாரத்தை என்னைக்குமே விட்டு கொடுக்கல அப்படின்னு ஒரு பக்கம் சங்கிகள் புகழ்ந்தாலும் இன்னொரு பக்கம் கடுமையான விமர்சனங்கள் எழுந்துருக்கு. எதனால் இந்த விமர்சனங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த contractor இந்த இன்டர்வியூல சொன்ன விஷயம்தான். கடந்த இரண்டு ஆண்டுகளா பாத்தீங்கன்னா தொடர்ந்து தினம் ஒரு செய்தி நாம பாத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் மோடி மேடை மேடையா ஏறி பாருங்க எவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்க உருவாக்கியிருக்கோம், எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு பேசினாலும் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் எந்த அளவுக்கு ஸ்திரமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இன்னைக்கு தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா தினமும் நியூஸ்ல பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு bridge collepse ஆகுது, எங்கேயாவது ஒரு ரோடு வந்து அப்படியே பொளந்து வண்டி அப்படியே ஆட்களோட உள்ள போகுது, புதுசா கட்டின எக்ஸ்பிரஸ் வே அதோடைய நிலைமைய பாருங்க, ஒரு மழைக்கு எப்படி இருக்கு, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். சாட் ஜிபிடி, கிராக் போன்ற ஏஐ ஆப்ஸ்ல போய் கடந்த இரண்டு வருடங்கள்ல பாஜக ஆட்சியில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொலாப்சஸ் எவ்வளவு நடந்தது அப்படின்னு போட்டீங்கன்னா அப்படியே பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா எடுத்து விடுது. கடந்த ரெண்டு வருஷத்துல மட்டும் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பாலங்கள் உடைந்து விழுந்திருக்கிறது. இப்ப ரீசெண்டா கூட மகாராஷ்டிரால பூனேல அப்படியே இடிஞ்சு விழுந்து அந்த பாலத்துல நடந்துட்டு இருக்கிறவன் வண்டியோட அப்படியே கீழே விழுறாங்க. அந்த விஷுவல்ஸ் வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி மிகப்பெரிய எக்ஸ்பிரஸ் வேஸ், பாஜக ரொம்ப பெருமையா மார் தட்டிக்கிட்டு சொன்ன எக்ஸ்பிரஸ் வேஸ் மோடி இனாகிரேட் பண்ண ஒரே வாரத்துல ஒரே மழைக்கே அப்படியே தத்தளிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதற்கு சமீபத்திய ஒரு ஆறுனா அதே மகாராஷ்டிரால ஐம்பத்தஞ்சு கோடி செலவுல ஒரு பெரிய எக்ஸ்பிரஸ் வே கட்டியிருக்கிறாங்க. ஒரே மழைக்கு அதோடைய நிலைமையை பாருங்க. அதே மாதிரி கேரளாவுடைய ஹைவே அதோடைய ஏரியல் வியூ இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரே மழைக்கு பாருங்க எப்படி குண்டும் குழியுமா மாறி போச்சு அப்படின்னு. இது மட்டும் இல்லாம எத்தனையோ ஸ்ட்ரக்சரல் கொலாப்சஸ். இப்போ ரீசெண்டா மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா சிவாஜியோடைய சிலை, புதுசா வச்ச சிவாஜி சிலையில கிராக் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு ஏங்க இவங்க கட்டினாங்களே ராமர் கோவில், இவர்களுடைய நீண்ட நாள் கனவான ராமர் கோவிலே ஒரு மழைக்கு எப்படி சன்னிதானத்துக்குள்ளெல்லாம் தண்ணி நிரம்புச்சு அப்படிங்கறத பார்த்தோம். இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு இன்ஜினியரே சொன்னாரு, ரெயின் வாட்டருக்கான ஒழுங்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் இவங்க பண்ணல, அவசர அவசரமா எலெக்ஷனுக்கு முன்னால இனாகிரேட் பண்ணணுங்கிறதுக்காக அரையும் குறையுமா கட்டி முடிச்சிருக்கிறாங்க. முழுசா கட்டப்படாத கோவிலுக்கு தேர்தல் அரசியலுக்காக இவங்களோட ஓட்டு வங்கிக்காக இவங்க அவசர அவசரமா இனாகிரேஷன் நடத்துனாங்க அப்படின்னு சங்கராச்சாரியரே குற்றச்சாட்டு வச்சாரு. இப்ப இதையும் இந்த contractor இன்டர்வியூல சொன்னதையும் கொஞ்ச நாள் முன்னால சிஏஜி அறிக்கை ஒண்ணு வந்தது. அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு கோடி அப்படின்னு பட்ஜெட் போட்டுட்டு அதே எக்ஸ்பிரஸ் வேய ஒரு கிலோமீட்டருக்கு இருநூத்தி ஐம்பது கோடிக்கு கட்டி முடிச்சிருக்கு பாஜக அரசு. இதனால வரி கட்டுறவங்களோட பணம் எவ்வளவு விரயமாயிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்விய நாம கேட்கல, சிஏஜி ஆடிட்ல கேட்டிருக்கிறாங்க.
அப்ப பதினெட்டு கோடியில கட்ட வேண்டியதை நீங்க இன்ஃபிளேட் பண்ணி இருநூத்தி ஐம்பது கோடிக்கு கொண்டு போய் நிறுத்துறீங்கன்னா இதுல எவ்வளவு பேருக்கு எவ்வளவு கமிஷன் போயிருக்கும்? இது மூலமா எத்தனை contractor சம்பாதிச்சிருப்பாங்க கோடி கோடியா? இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க, தேர்தல் பத்திரங்கள் மூலமாக இது போன்ற கட்டுமான நிறுவனங்கள் தான் அதிகமாக பாஜகவுக்கு டொனேஷன் கொடுத்திருக்கு. அப்போ அவங்க கோடி கோடியா பாஜகவுக்கு டொனேஷன் கொடுக்குறாங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவு கோடியில வருமானம் வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அவ்வளவு வருமானம் வந்தானா அவனால இருநூறு கோடி முன்னூறு கோடின்னு பாஜகவுக்கு டொனேட் பண்ண முடியும். அப்ப இவங்க எவ்வளவு ஆயிரம் கோடி லாபம் பார்த்திருந்தா அதுல ஒரு சில கோடிகளை பாஜகவுக்கு டொனேஷனா கொடுத்திருப்பாங்க. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வருதா? அப்ப தங்கத்துல என்ன வைரம் வைடூரியத்தை வச்சே வீடு கட்டலாம். இன்னைக்கு இது போன்ற வீடியோ சமூக வலைதளங்கள்ல ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாலும் இது போன்ற முக்கியமான கேள்விகளை நாம கேட்க வேண்டியிருக்கு. அது எப்படி ஒரு குறுகிய காலத்துல வெறும் ஒரு பெட்ரோல் பங்க் வச்சிருந்தவரை இன்னைக்கு முன்னூறு அறை கொண்ட ஹோட்டல் கட்ட முடியும், தங்கத்தாலே இழைச்சு இவ்வளவு பெரிய வீடு கட்ட முடியும்? அவன் நேர்மையா சம்பாதிச்சாலே நாக்கு தள்ளுது. வரவுக்கும் செலவுக்கும் டேலி பண்றதுக்கே மாசம் மாசம் அவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க, பட்ஜெட்ல அவ்வளவு துண்டு விடுது. இப்படி இருக்கும் பொழுது அரசாங்கத்தின் கான்ட்ராக்ட் வேலைகளை எடுத்து செய்யக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் மட்டும் எப்படி இவ்வளவு செல்வ செழிப்பா இருக்கிறாங்க? கொஞ்ச நாள் முன்னால கர்நாடகாவுல கான்ட்ராக்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து அப்ப இருந்த பாஜக அரசு மேல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வச்சாங்க. நாற்பது பர்சன்ட் கமிஷன் அரசு இந்த பாஜக அரசு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. இன்ஃபேக்ட் காங்கிரஸ் அதை தான் டேக்லைனா வச்சு கர்நாடகால தேர்தல்லயே ஜெயிச்சாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா கான்ட்ராக்டர்ஸும் சேர்ந்து பாஜக அரசாங்க அதிகாரிகள் மீதும் அமைச்சர்கள் மீதும் இந்த குற்றச்சாட்டு வச்சாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல எங்க கிட்ட நாற்பது பர்சன்ட் கமிஷன் கேக்குறாங்க, இவங்க கேட்கக்கூடிய கமிஷனை குடுத்துட்டு மீதம் இருக்கிற பணத்துல நாக்க தான் வடிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது தரமான சாலைகளையோ பாலங்களையோ எப்படி நாங்க கட்டமைக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டாங்க. இப்ப சொல்லுங்க, சகட்டு மேனிக்கு பாலங்கள் இடிஞ்சு விழுது, ரோடெல்லாம் அப்படியே பிளந்துகிட்டு இவங்களுடைய பாரத மாதா அப்படியே வண்டியோட சேர்த்து ஆளையும் முழுங்கிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? அப்ப கஷ்டப்பட்டு ஒரு பக்கத்துல ஏழை எளிய நடுத்தர மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நம்ம சம்பாத்தியத்துல ஒரு பெரும் பங்கை இந்த அரசாங்கத்துக்கு வரியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரி மூலமாக நமக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு என்னைக்குமே இந்த அரசாங்கம் நினைச்சது இல்ல. நாம கட்டக்கூடிய வரி பணத்தினால கார்பரேட்டுகளும் கான்ட்ராக்டர்களும் நல்ல செல்வ செழிப்பா இருக்கிறாங்க. அது மூலமாக பாஜகவுக்கு தேர்தல் நிதி வருது. ஆனா இங்க பாதிக்கப்படுறது யாரு? ஒரு ரோடு எடிஞ்சு விழறதுனாலயோ பாலம் எடிஞ்சு விழறதுனாலயோ யாரு பாதிக்கப்படுறாங்க? அப்பாவி ஏழை எளிய மக்கள். எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க? அந்த உயிருக்கு ஏதாவது மதிப்பு வைக்க முடியுமா அந்த பாஜக அரசு? அப்படி உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டா கூட இந்த அரசு கிட்ட தரவுகள் இருக்காது.
ஏன்னா அந்த அளவுக்கு துச்சமா இங்க இருக்கக்கூடிய காமன் மேனோட உயிரை இவங்க மதிக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இப்படி இறந்து போனவங்கள ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸாவது மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற குறைந்தபட்ச மனசாட்சி கூட இல்லாத ஒரு அரசாக இந்த அரசு இருக்கு. ஒரே ஒரு செய்தியை சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டுல கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இலவச ரேஷனை நம்பிதான் அவங்களுடைய ஒருவேளை உணவே கடக்குறாங்க. அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இலவச ரேஷன் இல்லைன்னா அடுத்த வேளைக்கு அவங்க பட்னி. அதே இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து சதவீதம் பேருடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? அம்பானி, அதானி போன்றவர்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யறவங்க தங்கத்தாலேயே இழைச்சு வீட கட்டுறாங்க. ராகுல் காந்தி சொன்னது எவ்வளவு உண்மை யோசிச்சு பாருங்க. இங்கே இரண்டு இந்தியாக்கள் இருக்கு. உலகத்துக்கு bjp காட்டுறது இந்த பணக்கார செல்வ செழிப்பான இந்தியாவை மட்டும்தான். ஆனா இவங்க போட்டு மறைக்கிறாங்களே பச்சை திரைச்சீலை, அதற்கு பின்னால ஒரு கஷ்டப்படுற இந்தியா இருக்கு, ஒரு ஏழை இந்தியா இருக்கு, ஒரு அவலமான இந்தியா இருக்கு. அத வெளி ஊடகங்களுக்கோ இல்ல வெளிநாடுகளுக்கோ இவங்க காட்ட மாட்டாங்க.